ஒன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடி சொத்து சேர்த்த வழக்கில் அமைச்சர் Durai Murugan அவரது மனைவியை விடுவித்த உத்தரவு ரத்து செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மைச் செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். ஒன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து சேர்த்த வழக்கில் அமைச்சர் Durai Murugan மற்றும் அவரது மனைவியை விடுவித்த உத்தரவு ரத்து செய்யப்படுவதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. சொத்து சேர்த்த வழக்கில் அமைச்சர் Durai Murugan மற்றும் அவரது மனைவி விடுவிக்கப்பட்ட உத்தரவு ரத்து செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. லஞ்ச ஒழிப்புத்துறை தாக்கல் செய்த மறு ஆய்வு மனு மீது சென்னை உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. லஞ்ச ஒழிப்புத்துறை தாக்கல் செய்த மறு ஆய்வு மனு மீது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். சொத்து சேர்த்த வழக்கில் Durai Murugan மற்றும் அவரது மனைவி விடுவிக்கப்பட்ட உத்தரவு ரத்து செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இரண்டாயிரத்து ஏழு இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுகளில் பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் சொத்து சேர்த்ததாக வழக்கு தொடுக்கப்பட்டது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மகேஸ்வரி. மகேஸ்வரி, இப்ப Durai Murugan மற்றும் அவரது மனைவி விடுவிக்கப்பட்ட உத்தரவு ரத்து செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதன் பின்னணி பற்றியும் தற்போதைய வழக்கு நிலவரம் பற்றியும் விரிவான தகவல்களை சொல்லுங்க.
பூர்ணிமா, கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் பதினோராம் ஆண்டு திமுகவினுடைய ஆட்சி காலத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவி வகித்த அமைச்சர் Durai Murugan கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஒன்பதாம் ஆண்டு காலகட்டத்தில் வருமானத்திற்கு அதிகமாக ஒரு கோடியே நாற்பது லட்சம் சொத்துக்கள் சேர்த்ததாக கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்கிறார்கள். அமைச்சர் Durai Murugan மற்றும் அவருடைய மனைவிக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்கில் இருந்து இருவரையுமே விடுவித்து வேலூர் சிறப்பு நீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி மாதம் உத்தரவு ஒன்றை பிறப்பிக்கிறது. இந்த உத்தரவை எதிர்த்துதான் லஞ்ச ஒழிப்புத்துறை தாக்கல் செய்த மறு ஆய்வு மனுவை நீதியரசர் டி வேல்முருகன் அவர்கள் விசாரித்தார். அப்போது அமைச்சர் Durai Murugan மற்றும் அவருடைய மனைவி சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது சொத்துக்கள் வருமான வரி கணக்கில் காட்டப்பட்டுள்ளன என்றும் வழக்கில் குறிப்பிட்டுள்ள சொத்துக்கள் வழக்கு காலகட்டத்திற்கு முன் வாங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த வாதங்களை ஏற்க மறுத்த நீதியரசர் அமைச்சர் Durai Murugan மற்றும் அவருடைய மனைவியை ஆஹ் சொத்துக்குவிப்பு வழக்கில் இருந்து விடுவிக்க விடுவித்து வேலூர் சிறப்பு நீதிமன்றம் பிறப்பித்த அந்த உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்டார். மேலும் வழக்கில் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து தினம்தோறும் விசாரணை நடத்தி ஆறு மாதங்களுக்குள் விசாரணையை முடிக்க வேண்டும் என்று தற்போது வேலூர் சிறப்பு நீதிமன்றத்திற்கு நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மகேஸ்வரி.